வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி திருவண்ணாமலை தொகுதியில் நடைபெற்றது. அப்போது அலை கடலென கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரை ஆற்றினார். அப்போது பேசிய அவர், சனாதன தர்மத்தை காக்கும் புண்ணிய பூமி, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகிய திருவண்ணாமலை மண்ணில் பெரும் எழுச்சியுடன் கூடிய பொதுமக்களின் உற்சாக ஆரவாரத்துடன் வெகு சிறப்பாக நடந்தேறியது. காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தில் வழிபட்டால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்ற சொல் திருவண்ணாமலையின் பெருமையை கூறும். சக்தி படைத்த சித்தர்கள் ரமண மகரிஷி, விசிறி சாமியார், யோகிராம் சுரத்குமார் என ஆன்மீக பெரியோர்கள் நம்மை ஆசீர்வதிக்கும் பகுதி. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கட்டப்பட்ட சாத்தனூர் அணையின் மூலம் எட்டாயிரம் ஹெக்டேரில் கரும்பு, ஐந்தாயிரம் ஹெக்டேர் அளவிற்கு உளுந்து, மூன்றாயிரத்து ஐநூறு ஹெக்டேரில் நிலக்கடலை சாகுபடி நடைபெறும் விவசாய பூமி. அநியாயமும் அராஜகமும் திமுகவினர் ரத்தத்தில் ஊறியிருப்பது. கடந்த ஆண்டு திமுகவின் தலைமை செயற்குழு உறுப்பினர் இரா ஸ்ரீதரன் என்பவர் தன் குடும்பத்துடன் நீண்ட நேரம் உண்ணாமுலையம்மன் கருவறை முன்பு நின்று கொண்டிருந்ததால் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாமல் ஒதுங்கி நிற்குமாறு கூறிய பெண் ஆய்வாளரை கோவில் நிர்வாகமே தங்களிடம்தான் இருக்கிறது என்று கூறி அடித்து இருக்கிறார். இது சம்பந்தமாக பிஜேபி தமிழ்நாடு குரல் கொடுத்த பிறகே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவரது ஜாமீன் மனு மூன்று முறை நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டும் இன்று வரை கைது செய்ய விடாமல் காவல்துறையினரின் கைகளை கட்டி போட்டு வைத்திருக்கின்றார்கள். தங்கள் சகோதரிக்கு நியாயம் கிடைக்க திருவண்ணாமலை காவல்துறையினரால் எதுவும் செய்ய முடியவில்லை என்பது வேதனைக்குரியது என்றும் அவர் பேசினார். சனாதனத்தை அழிப்போம் என்று சொல்லும் திமுகவினருக்கு திருவண்ணாமலை கிரிவலம் வரும் பக்தர்கள் எழுச்சி கண்ணை உறுத்தி கொண்டே இருக்கிறது. திருவண்ணாமலை செங்கம் சாலையில் ஆனாய் பிறந்தான் கிராமத்தில் கார் நிற்க வைக்க இடம் தேவை என்பதற்காக காட்டு சிவா சுவாமிகளுக்கு சொந்தமான பட்டா நிலத்தில் உள்ள பதிமூன்று ஜீவ சமாதிகளையும் குடிநீர் கிணற்றையும் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டது இந்த ஹிந்து விரோத திமுக அரசு. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது நமது நம்பிக்கை. திருவண்ணாமலை கோவில் ராஜகோபுரத்தை மறைக்கும் வகையில் வணிக வளாகம் கட்டுவதற்காக கோவிலின் மூலதன நிதியிலிருந்து ஆறு புள்ளி நான்கு கோடி ரூபாயை எடுத்துள்ளது திமுக அரசு. கோவில் மூலதன நிதியை எந்த காரியத்திற்காகவும் எடுக்க யாருக்கும் அனுமதி கிடையாது. இதுதான் அறநிலையத்துறை சட்டம். ஆனாலும் கோவிலில் ராஜகோபுரத்திற்கு எதிரே கோவிலை மறைத்து ஒரு வணிக வளாகம் கட்ட முற்பட்டது திமுக. தன்னார்வலர்கள் மற்றும் பாஜகவினர் மேற்கொண்ட முயற்சியினால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இதற்கு தடை விதித்துவிட்டது. சாராயம் காய்ச்சியவர்கள் எல்லாம் தற்போது கல்வி தந்தையாகிவிட்டார்கள். திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளில் லட்சக்கணக்கில் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். ஏழை எளிய மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் தரமற்ற கல்வியை கொடுத்து அவர்கள் முன்னேற்றத்தை தடுக்கின்றார்கள். மூன்றாம் தலைமுறை அரசியல்வாதியான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று கல்வி அமைச்சர்.
அவருக்கு ஏழை மாணவர்களுக்கான கல்வி தேவைகள் புரிய வாய்ப்பில்லை. இந்தியா முழுவதுமே மாநில அரசுகள் மத்திய அரசின் இலவச கல்வி வழங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் கேட்கும்போது தமிழக அரசு புதிய கேந்திரியா வித்யாலயா பள்ளிகளை வேண்டாம் என்கிறது. மத்திய அரசின் உலகத்தரம் வாய்ந்த மாணவர்களுக்கு கல்வி, சீருடை, உணவு என அனைத்தும் இலவசமாக வழங்கும் நவோதயா பள்ளிகளுக்கு திமுக அரசு அனுமதி கொடுத்தால் தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இரண்டு நவோதயா பள்ளிகளை கொண்டுவர தமிழக பாஜக முயற்சி எடுக்கும். அமைச்சர் ஏவா வேலு லட்சக்கணக்கில் கட்டணம் வசூலித்து நடத்தி வரும் பள்ளிகளின் கல்வி தரத்துக்கும் நவோதயா பள்ளிகளின் கல்வி தரத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை பரிசோதித்து எது குழந்தைகளுக்கு தேவையானது என்று முடிவெடுக்கலாம். நவோதயா பள்ளிகளில் உலக தரத்திலான இலவச கல்வி பெறும் மாணவர்கள் இன்று உலக அளவிலான போட்டித் தேர்வுகள் அனைத்திலும் வெற்றி பெறுகின்றனர். ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தரமற்ற கல்வி வழங்கும் திமுக அரசு நீட் தேர்வை வைத்து நாடகமாடிக் கொண்டிருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளில் ஐந்து முறை ஆட்சியில் இருந்த திமுக தொடங்கிய அரசு மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை வெறும் ஐந்து. ஆனால் திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை பதினேழு. திமுகவிற்கு வேண்டப்பட்டவர்கள் நடத்தும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் வருமானத்திற்காக நடத்தி கொண்டிருக்கும் நாடகம்தான் நீட் அரசியல். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வழங்கியுள்ள அரசு மருத்துவக் கல்லூரிகள் பதினைந்து. ஒருபுறம் புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளை திறந்து மருத்துவ கல்வி இடங்களை அதிகரிப்பதோடு நீட் தேர்வு மூலம் ஏழை எளிய மாணவர்களுக்கும் மருத்துவ கல்வியை உறுதி செய்திருக்கிறார் நமது பிரதமர். திமுகவின் ஏடிஎம்மாக இருக்கிறார் அமைச்சர் வேலு. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோவில் என்பதற்கு உதாரணமாக காவி வேட்டி கட்டி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் சேகர் பாபு. பிராமணர்கள் அல்லாதோர் கருவறைக்கு செல்ல வேண்டும் என்று ஆறு மாதத்திற்கு முன்பு பேசிய திருமாவளவன் இப்போது பிராமணர் அல்லாத பிரதமர் மோடி அவர்கள் எப்படி ராமர் கோவில் கருவறைக்கு செல்லலாம் என்று மாற்றி பேசுகிறார். நமது நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதை போல உலகின் பத்தொன்பது நாடுகளின் உயரிய விருதுகள் நமது பிரதமருக்கு வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் எட்டு விருதுகள் இஸ்லாமிய நாடுகளின் உயரிய விருதுகள். நமது பிரதமர் மோடி அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் தலைவன். ஐநூறு ஆண்டுகள் காத்திருப்பான். பல கோடி மக்களின் கனவும் எதிர்பார்ப்புமாக இருந்த ராமர் கோவில் என்று நனவாகி இருக்கிறது. பிரதமரின் வாரணாசி தொகுதி இன்று உலகின் ஆன்மீக தலைநகரமாக இருக்கிறது. அயோத்தியில் வரும் ஆண்டில் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி வருவாய் ராமர் கோவில் மூலமாக கிடைக்கும். அயோத்திக்கோ வாரணாசிக்கோ சற்று குறைந்ததல்ல நமது திருவண்ணாமலை. தமிழகத்தில் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது திருவண்ணாமலையையும் கோவில்கள் நிறைந்த ஆன்மீக பூமியான தமிழகத்தையும் ஆன்மீகத்தின் தலைநகராக மாற்றி காட்டுவோம். வாரணாசியைப் போல ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கி திருவண்ணாமலையை மாற்றி காட்டுவோம். திருவண்ணாமலையும் முன்னேற பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயம் வேண்டும்.
இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நம்முடைய ஆண்டு. நாம் புதிய காலச்சக்கரத்தில் பயணிக்க ஆரம்பித்திருக்கிறோம். வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஊழல் குடும்ப ஆட்சி நடத்தும் திமுக கூட்டணியை முழுவதுமாக புறக்கணிப்போம். யுகத்திற்கான தலைவன் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்கும் போது அவரது கரங்களை வலுப்படுத்த தமிழகத்தின் அனைத்து பாராளுமன்ற தொகுதிகளில் இருந்தும் பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம். தமிழக மக்களின் பல தலைமுறை எதிர்ப்பான நேர்மறையான ஊழலற்ற மக்கள் நலன் சார்ந்த அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று பெரும் திரளான கூட்டத்தில் அவர் எழுச்சி உரை ஆற்றினார்.